Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒத்தையாக இருக்க முடி கத்தையாக வளரணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள பலருக்கும் முடி நல்லா அடர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. முடி நீளமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடர்த்தியாக இருந்தால் கூட போதுமே அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் இருக்குது. ஆனால் பல காரணங்களுக்காக நம்மளோட முடி உதிர ஆரம்பிக்குது. அதுக்காக மார்க்கெட்டில் விற்கிற ரசாயனம் கலந்த பொருட்கள், அதாவது கெமிக்கல் ப்ராடக்டை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். சில டைமு இது நம்மளோட முடி உதிர்வை இன்னும் அதிகப்படுத்திடும். பல காரணங்களால் முடி உதிர்வு ஏற்படுறத நம்ம இயற்கையான பொருட்களை பயன்படுத்தியே சரி செஞ்சுக்க முடியும். அப்படி முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நம்மளோட ஹேரை நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன காரணங்களால் முடி உதிருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே முடி உதிர்றது அப்படிங்கிறது நம்ம சாதாரணமான விஷயமா எடுத்துக்க கூடாது. சாதாரணமாக நம்ம தலை சீவுறப்ப ஒன்று ரெண்டு முடி உதிரும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு முடி உதிர்வு அதிகமாக ஏற்படும். இதை நம்ம சாதாரணமாக விட்டுற முடியாது. காரணம் என்னென்னா, முடி உதிர்வு அதிகம் ஏற்படுது அப்படின்னா ஏதோ நமது உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். பல நாட்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, நம்மளோட ஹேரை கவனிக்காமல் இருக்கிறது, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஹேரை வந்து நம்ம சீவுறது, காலநிலை மாற்றம், உடல் உஷ்ணம், உணவு பழக்க வழக்கங்களில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது மாதிரி ஆகும், ஊட்டச்சத்து குறைபாடு, ஹார்மோன் மாற்றம், அது மட்டும் இல்லாமல் டேப்லெட் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதோட பக்க விளைவாக கூட இந்த முடி உதிர்வு ஏற்படலாம். இப்போ இந்த முடி உதிர்வை எப்படி தடுக்கலாம்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் தான். ஃபஸ்ட்டு உங்களோட முடியை நல்லா சீவி சிக்கு எடுத்துட்டு உச்சி எடுத்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முடி உதிர்வை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து வச்சுருக்கீங்கல்ல, இந்த ரெண்டு எண்ணெயும் உங்களோட விரல்களோட நுனியில் எடுத்து நம்மளோட ஹேரோட வேர் பகுதியிலிருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் படுற மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மசாஜ் செஞ்சு ஊற வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த எண்ணெய் உங்கள் தலையிலே இருக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற சீகக்காய் அப்படி இல்லைன்னா ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இது மாதிரி தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் தலையில் அப்ளை பண்ணி மசாஜ் செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் தலை குளிச்சிங்கனாலே போதும். ஹேர் ஃபால் ஆகுறது டக்குன்னு ஸ்டாப் ஆகி ஒத்தையாக இருக்க முடி கூட கத்தையாக மாற ஸ்டார்ட் ஆகும்.
செகண்ட் ஒன் என்னென்னா வெந்தயம் Hair பேக் தான். வெந்தயத்தை முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை உங்களோட விரலோட நுனியில் எடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள்லேருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் படுற மாதிரி எல்லா பக்கத்துலேயும் இந்த Hair பேக் அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு இல்லைன்னா சீகக்காய் போட்டு Hair வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வெந்தயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், புரோட்டீன், நிக்கோடின் அமிலம்லாம் இருக்கிறதுனால இது முடி உதிர்வை கட்டுப்படுத்தும். முடி உதிர்வை கட்டுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் முடியினுடைய வளர்ச்சியையும் அதிகப்படுத்துது. தேர்ட் பார்க்க போகிறது என்னென்னா வெங்காயத்தினுடைய சாறு தான். வெங்காய சாறையும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறோம்ல அதே மாதிரியே விரலோட நுனிகளில் எடுத்து முடியினுடைய வேர் பகுதியிலிருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் தடவி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு இல்லைன்னா சீகக்காய் போட்டு வாரத்தில் ரெண்டு முறை Hair வாஷ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோட சாறு இருக்குல்ல, இது முடியோட துளைகள்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளார ஊடுருவி போய் முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தும், முடி நல்லா அடர்த்தியாக வளர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடி உதிர்வை கட்டுப்படுத்தி ஒத்தையாக இருக்க முடிய கத்தையாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Hair பேக்கு, Hair ஆயில் இதெல்லாம் தாண்டி நம்ம சாப்பிட்ற உணவுகளில் கூட நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கட்டாயம் புரோட்டீன் உணவுகளை எடுத்துக்கணும். முட்டை, மீன், பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கருவேப்பிலை, பாதாம், முளை கட்டிய தானியங்கள்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது நல்லது. என்ன கீரை சாப்பிட்டாலுமே முடி வளர்ச்சிக்கு அது நல்லது தான். எந்த வகையான கீரைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேரிச்சை இது மாதிரியான உணவுகளை நம்மளோட உணவில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றப்பையும் முடி உதிர்வை கட்டுப்படுத்த முடியும். புரதம், விட்டமின் பி, துத்தநாகம், இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்மளோட ஹேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது முடி உதிர்வை குறைச்சி முடியை நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் முடி உதிர்வை கட்டுப்படுத்தி ஒத்தையாக இருக்க முடிய கத்தையாக வளர வைக்கிறதுக்கு வீட்டில் இருக்க பொருட்களை பயன்படுத்தி எப்படி ஒரு Hair பேக் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா முடி உதிர்வை குறைக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளில் முடியை நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கக்கூடிய ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் இதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோவும், என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வரும். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.